நல்லவர்கள் உள்ளத்திலே உனக்கான கோவிலப்பா, அன்பு முனி அருள்முனியே நீ எங்களது காவலப்பா. நல்லவர்கள் உள்ளத்திலே உனக்கான கோவிலப்பா, அன்பு முனி அருள்முனியே நீ எங்களது காவலப்பா. உன் கையில் வெட்டருவா உள்ளவரை பயமேது, உலகாளும் அருள்முனியே உன்.
வர்றாரையா முனியப்பன் சாமி வர்றாரையா வர்றாரையா.
ஐயா
ஆட்டம் என்ன முனியப்பா உனக்கு பாட்டு மின்னா
ஆட்டம் என்ன முனியப்பா, பாட்டும் என்ன பாட்டும் என்ன,
பாட்டு மின்னா அம்போடனே முனியப்பா ஆடிவாடா
அம்போடனே முனியப்பா வாரோ சாமி வாரோ சாமி.
வாரும் சாமி. ஏறி நல்லா முனியப்பா பெரியேரியா
ஏறியெல்லாம் முனியப்பா பெரியேரியா பெரியேரியா,
பெரியேரியா இருப்பராமா முனியப்பா பொன்னேரியா
அப்படியே இருப்பாரமோ முனியப்பா பொன்னேரியா பொன்னேரியா.
பொன்னேரியா. வராரையா முனியப்பே வருகிறாரே
வருகிறார முனியப்பா வருகிறாரே வருகிறாரே.
வருகிறாரே. வண்ண லட்சம் முனியப்பா குதிரையில
அப்படியே வல்ல லட்சம் முனியப்பா குதிரையில
குதிரையில
குதிரையில,
ஏறி நல்ல முனியப்பா பெரியேரியா
ஏறி நல்லா முனியப்பா பெரியேரியா பெரியேரியா.
பெரியேரியா. இருப்பரமா முனியப்பா பொன்னேரியா
இருப்பாரமோ முனியப்பா பொன்னேரியா பொன்னேரியா.
பொன்னேரியா. நடல நல்ல முனியப்பா சொடலவானா
நல்லா முனியப்பா சொடலவானம் சொடலவானம்.
சொடலவானா. நடு சொடல முனியப்பா தில்லைவானா
நடுசோடலே முனியப்பா தில்லைவானம் தில்லைவானம்.
தில்லைவானா. தில்ல நல்ல முனியப்பே வனத்தை விட்டு
தில்லை நல்லா முனியப்பா வனத்தை விட்டு வனத்தை விட்டு
வனத்தை விட்டு திரும்பும் ஐயா முனியப்பா எந்த முகம்
திரும்புமையா முனியப்பா இந்த வேலை இந்த முகம்.
எந்த முகம். கூப்பிட்டதும் முனியப்பே வருகிறாரே
கூப்பிட்டதும் முனியப்பா வருகிறாரே வருகிறாரே.
வருகிறாரே. வண்ண லட்சம் முனியப்பே குதிரையில
வந்த லட்சம் முனியப்பா குதிரையில குதிரையில,
குதிரையில அக்கறைக்கு முனியப்பே மண்டியிட்டா
ஆக்கிரிசி முனியப்பா மண்டியிட்டா மண்டியிட்டா
மண்டியிட்டா அருபோச முனியப்பா நடக்குதையா
உனக்கு அருபூச முனியப்பா நடக்குதையா நடக்குதையா.
நடக்குதையா. கோப்பட்டதம் முனியப்பே வருவை என்ன
கோபப்பட்டத முனியப்பா வருவாயின்னு வருவாயின்னு.
வருவை என்ன கூடாதான முனியப்பா வந்தடையா
கூடாதன முனியப்பா வாரும் சாமி வாரும் ஐயா.
வாரும் ஐயா. நட நல்ல முனியப்பா சொடலவானோ
நல்ல நல்லா முனியப்பா உனக்கு சொடலவானோ சொடலவானோ.
சொடலவானோ நடு சொடல முனியப்பா தில்லை வானோ
நடு சூடல முனியப்பா தில்லவானோ தில்லவானோ.
தில்லை வானோ தில்லை நல்ல முனியப்பே வனத்தை விட்டு
தில்ல நல்லா முனியப்பா வனத்தை விட்டு வனத்தை விட்டு
வனத்தை விட்டு திரும்புமையா முனியப்பா இந்த முகம்
திரும்பும் ஐயா முனியப்பா இந்த முகம் இந்த முகம்.
இந்த முகம். ஆமினி பொம்மினி அழகு முனியப்பனே ஏரியும் பெரியேரி உனக்கு இருபுறம் பொன்னேரி பொன்னேரி கரைய விட்டு புறப்பட்டு வாரும் ஐயா.
பாலசிவனான முனீஸ்வரா, பரிவுடன் அருள்வாய் முனீஸ்வரா. காலதேவனே முனீஸ்வரா, கனிவுடன் காப்பாய் முனீஸ்வரா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.